அன்பான மக்களே, மகாநதி ப்ரொமோ ஒரு சரியான ப்ரொமோங்க. எமோஷனலான ப்ரொமோ வந்ததுக்கப்புறமா நம்மளாலேயே எப்படா இந்த சீனு வரும் பார்க்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணுறோம் இல்லையா? விஜய் கிட்ட காவேரி சொல்ல துடிக்கிறாங்க. கடவுளே, எனக்கு என்ன தோணுதுன்னா விஜய் ஃபோன் எடுக்கக்கூடாது. விஜய் ஃபோன் எடுக்காம தவிக்கிற டைம்ல காவேரி நேரில் வந்து மீட் பண்ணணும். மீட் பண்ணி அப்படியே காவேரி எதுவுமே சொல்லாம விஜய் கிட்ட வந்து விஜய் கையை பிடிச்சி வயிற்றுல வச்சு நீங்கள் அப்பா போறீங்க அப்படின்னு சொல்கிற சீனு வர்றதுக்கு எவ்வளோ ஆஹா நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி தான் வரப்போகுது. செம்ம சூப்பரு, பயங்கரமாக பட்டையை கலப்ப போகிறாங்க அப்படிங்கிறதான். அந்த சீனுக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? இந்த காவேரியே வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. விஜய்க்கு ஃபோன் பண்ணும்போது கண்டிப்பாக விஜய் எடுக்க மாட்டார், எடுக்க மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. காவேரி பரிதவிச்சு தேடுவாங்க. அதுக்கப்புறமா எங்கே போனீங்க அப்படின்னு ஒரு எமோஷ்னலாக போய் விஜயை பார்த்தோன்னே மீட் பண்ணனே பேசுவாங்க இல்லையா? என்னாச்சு காவேரி, என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல தனியாக பார்க்கில் உட்காந்து காவேரி சொல்கிறாங்க. பயப்புள்ள தலைக்கால் புரியாமல் தவிக்குதுங்க. என்ன சொல்கிறா காவேரி? கா அதாவது விஜயோட மைண்ட் செட்டில் இந்த குழந்தை மேட்டரே கிடையாது இல்லையா? அவர் வந்து காவேரி நம்மளோட வரணும், காவேரியை வீட்டுக்கு கூட்டு போகணும், அந்த மைண்ட் செட்டு தான். அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தி காவேரி வீட்டுக்கு கூட்டு போகணும். குழந்தை மேட்டர்லாம் அவர் யோசிக்கவே கிடையாது, அவர் மைண்ட் செட்லேயே கிடையாது. அப்போ இந்த மேட்ரு காவேரி சொன்னால் எப்படி இருக்கும் பாருங்க. பிரியமானவளே படத்தில் வந்து நம்ம விஜய் என்ன மாதிரி பண்ணுவார், அந்த தான் நோட் பண்ணிக்கோங்க மக்களே. சூப்பரில் செம்ம சீனு, வெயிட் பண்ணுறேன்.